இல்லை, எதுக்கு என்னை வீடியோ போட சொல்கிறீங்க? மத்தியானம் வந்து ரெண்டு மணிக்கு கமாண்டு வீடியோ போடுங்க போடுங்கங்கிறீங்க. கமாண்டு வீடியோ போடுற மாதிரியா இருக்குது. பூரா கழுவி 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 ஊற்றிருந்தா நான் எப்படி எந்த கமெண்ட்டை படிக்கிறது? ஏதாவது ஒரு நல்ல கமெண்ட் இருந்தால் சரின்னு சொல்லிட்டு அதை படிக்கலாம். எதையோ ஒன்று நம்மளாவது செய்யலாம். ஒன்றும் செய்கிற மாதிரி ஒன்றுமே நீங்கள் போடலை. சரி, இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக நான் படிக்கிறேன், வேறு வழி இல்லை. படிக்கலைன்னாலும் இந்த பிள்ளைய வந்து என்னை கேட்குதுங்க, எதுக்கு கமெண்ட் வீடியோ போட்டால் படிக்க மாட்டேங்கிறீங்க என்னன்னே அப்படின்னு சொல்லி. பூரா கழுவி ஊற்றிருக்காங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? ஆ, இதை நான் என்னத்தை போய் எதை படித்து என்னத்தை சொல்ல? இந்த இருங்க வர்றேன். ஒரு அளவு போடுங்க. இந்த நூற்றி பதிமூணு லைக்கு இரநூத்தி எண்பத்தி ஒரு கமெண்ட் போட்டிருக்கீங்க. இதை நான் படித்து விளக்கம் சொல்லி நீங்கள் வந்து இந்த வரு போட்டாங்க பாரு, பணத்தை வாங்கிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே கமெண்ட் படிக்கும் போதெல்லாம் மீடியா கையம் கெட்டவேன்னு தெரியாது போல கருப்புங்கிறவர் கேட்டிருக்கிறாரு. அதுக்கு நூற்றி அறுபத்தாறு பேர் லைக் போட்டிருக்கீங்க. பணத்தை வாங்கிட்டு சிரிச்சுக்கிட்டே நான் பணம் போட சொல்லவும் இல்லை, நான் சிரிக்கணுங்கிற அவசியமும் இல்லை. அவனா வந்தேன், அவனா கமெண்ட் போட்டேன், அவனா பணத்தை போட்டேன், அவனா அவனை மென்ஷன் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். நான் வந்து அப்படியே இப்போ பணம் போடாமல் எம்பிட்டோ பேர் கமெண்ட் போடுறாங்க, என்னைய சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கீங்க அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் நான் வந்து சிரிக்காமல் என்ன உம்முன்னா இருக்கேன்? எல்லா கமெண்ட்டையும் நான் படிக்க தான் செய்கிறேன். இந்த அப்படி பார்த்தா பிச்சுமணி பிளாக்ல போடு போடு நான் என் போட்டேனா? நான் பணத்தை வாங்கிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே தள்ளுனேன் நான். போங்கப்பா, அப்பாட்டி மேலே வைக்கிற அக்கறை பொண்டாட்டி மேலே வருவது இல்லையே ஏன்? ஏன்னா பொண்டாட்டி அந்த மாதிரி நடக்கலைன்னு அர்த்தம். சரியா? மூடு ஆளைப்பார். ம் கீழே கண்ட கமெண்ட்களை பார்த்ததும் பார்க்காதது போல தனக்குத்தானே பேசிக்கொள்ளும் ரோமர் மாமா. கமெண்டை பார்த்துட்டு தான்டா இருக்கேன், என்ன பார்க்காம எனக்கு நானே பேசினா என்ன கிறுக்கனா இல்லை மெண்டலா? ஆளைப்பாரு, அப்படியே பார்த்துட்டு எனக்கு நானே பேசிக்கிறேன். என்னை கீப்பாக்கத்தில் போய் சேர்த்து விட்ருங்க போங்க. சுப்புவோ பொத்தி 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 பார்த்து உலக சாதனை படைத்தார். ஆமாம், அந்த அம்மா ஒலிம்பிக்கு அப்படியே மைதானம் ஓடி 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 உலக சாதனை அந்த அம்மாவை மேலே நான் படைக்கிறேன். போங்கடா நீங்கள் வேற. சனி பிடிச்சவன் கூட இருக்க முடியாது, இந்த சனியன் கூட இருக்க முடியாது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. சனி பிடிச்சவன் கூட இருக்க முடியாது, இந்த சனியை பிடிச்சவன் கூட இருக்க முடியும்னா நான் யார்? உன்னை வந்து என் கூட இருன்னு சொன்னேன்னா இந்த ஜீவா டெய்லர் உன்னைய தான் கேட்குறேன். நீ உன்னை நான் கூப்பிடவும் இல்லை, ஒன்றும் சொல்லலை. நீ வந்து என்னைய வீடியோ பார்த்தது உன் தப்பு. ஆ, இந்த ஒருத்தன் போட்டா பாரு, கடல் நீரும் உப்பு தான், உன் வீடியோவை பார்த்தது என் தப்பு தான் நான் அந்த கதை தான். ஓ, கட்டின பொண்டாட்டி தொட்டா சூர்யா திட்டுறான்னு சொல்கிறீங்க, சரியா? அவள் திட்டுறான்னு சொன்னேன் நான். அதுக்காக வந்துக்கிட்டு என் பொண்டாட்டியை தொடாமல் இருந்தேன்னா, தொடாமல் மூணு புள்ள பெத்தேனா? போங்க. இன்று இரவு பதினோரு மணி அளவில் பிரபல யூடியூபர் சிக்கா மூக்கு வாய் உடைந்து டவுசருடன் ஓட்டம், சூர்யாவுக்கு வலைவீச்சு. ம், எதுக்கு ஓயாமல் மூக்கோட வாங்கிட்டு பிச்சுக்கிட்டு திரியிறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரவனா? நான் கேட்குறேன். வாயில் வேற மாதிரி வந்துடும். ஆ, ஏதோ ஒரு நாள் ஏதோ தெரியாதனமாக ஏதோ கை நீட்டினா நீட்டின இடத்துல கொஞ்சம் அப்படியே டிஞ்சிங் ஆகி போச்சு. உடனே நைட்டு பதினோரு மணிக்கு ஓட்டம் நாட்டம் கூட்டம்னுக்கிட்டு மெண்டலுக. சுமிக்கு வயசில் வயசாகி போச்சு, பேரனை பார்க்கட்டும். நீ இப்போ தான் வயசு பையன், நீ கூத்தியா கூட விளையாடு.
ஏன் உனக்கு இந்த பேச்சு? ஏம்மா சகுந்தலா, ஏன் தேவையில்லாமல் வந்துக்கிட்டு? எனக்கும் வயசாயிருச்சுன்னு தான் நான் சொல்கிறேன். எனக்கு பேரன் பேத்தி இருக்காங்க, பேரன் இருக்கேன், என்னை கிட்ட நெருங்காத, கட்டி பிடிக்காத, டச் பண்ணாதன்னு சொல்லி தான் சூ சூர்யாவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சுமிக்கும் அதை தான் சொல்கிறேன். சுமி கேட்டுக்கிட்டாங்க, சூர்யா கேட்கல. உடனே சுமிக்கு வயசாகி போச்சு, பேரனை பார்த்துக்கிறேன்னா உனக்கு அப்படியே இளமை அப்படியே திரும்புது, நீ வந்து போய் கூத்தியா கூட விளையாடு, ஆளைப்பாரு. ம் சுமி பேர பசங்களை வீட்டை பார்க்கணும். இவர் அந்த சுப்பு கூட ஜாலியாக வீடியோ போடுவார். சுமி எந்த ரியாக்ஷனும் காட்டக்கூடாது. என்ன நியாயம் இது? சாந்தி, நான் இதை நியாயம்னு சொல்லவே இல்லையே. நீங்கள் இப்படிலாம் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி தான் எனக்கு கமெண்ட் வீடியோ பண் படிக்கவே பிடிக்கல. எல்லா கமெண்ட்லையும் இப்படியே வந்துக்கிட்டு சுமி மேலே நான் எவ்வளவுதான் குற்றம் சொன்னாலும் நீங்கள் ஏன் நியாயம் கற்பிக்கிறீங்க? நான் சொல்கிறேன், சொல்கிறத பாருங்கள். தர்மகர்த்தா விடுங்க, இவன் தான் உருப்படியாக போட்டிருக்கேன். பொம்பளை பிள்ளையா பிரியா பிரியா ரைட்டு. ஒன்று பண்ணுங்க சிக்கான்னா மீடியா கேஎம் உறவே வேணாம்னு முடிவெடுத்துட்டீங்க. அவன் இவ்வளவு நாளும் அனுப்பின பணத்தை திருப்பி கொடுத்துருங்க, அதுதானே உங்களுக்கு அழகு. அருண் சோபியா, அருணா சோபியா, நீதானா? ஏன் நான் வாங்கின காசுக்கு அவனுக்கு ஜோக் அடித்து கழிச்சிட்டேன். திருப்பிலாம் முதலிருந்தெல்லாம் அவனுக்கு திருப்பிலாம் அனுப்ப முடியாது. என்னைய கேட்டால் அவன் போட்டான் பணம், அவன் போட்டதுக்கு அவன் கமெண்ட்டை படித்தாச்சு, அவ்வளோதான். சினிமாவுக்கு போகிறீங்க, படம் பார்க்குறீங்க, டிக்கெட் தேட்டரில் வாங்கிட்டு போய் உள்ளே போய் உட்காடுறீங்க, ரெண்டரை மணி நேரம் படம் முடிஞ்சோடனே வெளியே வந்துடுறீங்க. அதுக்காக நான் படம் பார்த்துட்டு திரும்பிட்டேன், காசை திருப்பி கொடுன்னு கேட்டால் கடைக்காரன் உங்களை வாயில் வச்சு நல்லா தள்ளுவார். ஆளைப்பாரு, வருது இப்போதான் வேகமாக. பணம் போட்டால் பணம் போட்ட காசுக்கு என்டர்டெயின்மெண்ட் பண்ணியாச்சு. பொழுதுபோக்கு ஒரு நடிகை நான் காமெடி பண்ணுறதுக்கு வந்தேன், கமெண்ட்டை போட்டேன், காசை போட்டேன், சரியாக போச்சு. இப்போ வந்துக்கிட்டு காசை திருப்பி கொடுன்னா என்ன அர்த்தத்தில் பேசுகிறீங்க? Stupid of the fellow. ஆளை பாருங்க, சும்மா யார் வாயிலிருந்து சொல்லக்கூடாதுன்னு எதிர்பார்த்தியோ அவங்களையே பேச வைத்ததும் நீயே. நீ இன்னும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தால் இன்னும் நிறைய பேசுவாங்க சிவமுத்து. அதுக்கு தான் அவங்க வாயை அடைக்கிறதுக்கு தான் இப்போ நான் வந்து இனிமே முல்லைப்பூ விற்க வந்துட்டார். பூவுக்கு வேலை இல்லை, எதுக்கு நீங்கள் அங்கிட்டு போய் வீங்க தாத்தா. அதாவது இதுக்கு மேலேயும் சுமி பேசிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் நான் இவ்வளோ தூரம் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி கூட ஏன் நான் வீட்டுக்கு போகல? நான் போனேன்னு வைங்களேன், சுத்தமாக என்னை சொர்ண கட்டவேன்றுவாங்க. காலையிலேருந்து எனக்கு ஆசை தான். இப்போ வரைக்கும் ஒரு ஃபோன் வந்திருக்கா? சரி, இவன் இந்த அம்மா தான் ஃபோன் பண்ணலை, சுமி அம்மா. என் மகனை ஃபோனை விட்டு சின்னவனை அத்தாவை சொல்லி மீன் வாங்கிட்டு வர சொல்கிறா, இல்லை கறி வாங்கிட்டு வர சொல்கிறா, வந்து அந்த முக்கில் வந்து கொடுத்துட்டு போக சொல்கிறான்னா நான் என்ன போக மாட்டேனா? இல்லை பெரியவன்கிட்ட சொல்லி மகனே இங்கே வா, அப்பாவிட்ட சொல்லி கொஞ்சம் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுன்னா செய்ய மாட்டேனா? இப்போ வரைக்கும் குடும்பமே ஒன்றா தான் இருக்காங்க. இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணலை, எனக்கு ஒரு வார்த்தை என்னன்னு கேட்கல, ஏன் வரலன்னு கேட்கல. இதில் என்ன ஒரு ஹைலைட்னா என் பேரன் கேட்டிருப்பேன், எங்கே லாலாவை காணோம்னு. அவன் பேசுனதையும் என்கிட்ட மறைச்சிருப்பாங்க. என் பேரன் பேசுனதையும் என்கிட்ட சொல்ல மாட்டாங்க. நான் எவ்வளோ கவலையில் இருக்கேன், நான் விட்டா வந்து அப்படியே கண்ணீர் வடிச்சிருவேன், அந்த நிலமையில இருக்கேன். ரைட்டா? என் பேரன் மேலே உள்ள பாசத்தில் ம் எவ்வளோ நாளைக்கு இருக்காங்கன்னு பார்ப்போம், விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கிறலாம். ம் நாங்களும் உங்களுக்கு நிறைய புத்தி சொல்லியாச்சு. அதில் இது ஒரு புத்தி. சுமி உங்களை கெட்ட வார்த்தை பேசுகிறாங்கன்னு தானே நீங்கள் இவ்வளோ கொந்தளிக்கிறீங்க. சுமி கூடவே போய் உங்கள் வீட்டிலேயே இருந்து பாருங்க, சூர்யா என்ன பண்ணுவா அப்புறம் தெரியும் உங்களுக்கு. சுமி இந்த அளவுக்கு இந்த அளவுக்காச்சும் நிறுத்திக்கிட்டாங்க. சொந்த பொண்டாட்டி உங்கள் பத்தினி ஊரே சுற்றிட்டு வந்திருக்கிறா பாருங்கன்னு சூர்யா அவள் உங்களை பற்றி நாரடிக்கலைன்னா என்ன என்னன்னு சூர்யாவை தலையில் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. ஒழுக்கமாக யாராவது ஒருத்தர் கூட வாழணும்னா வாழுங்க, தேவையில்லாமல் மூணு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க. ஏதாச்சும் சீக்கிரமாக ஒரு முடிவு எடுத்துட்டு எங்களுக்கு ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டராக இருங்க. இந்த மூணு பேரும் சண்டை போடுறத முதல்ல நிறுத்துங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சிக்கிட்டு இருந்தா நீங்கள் என்னமோ முட்டாளாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. சுமி கூட இருந்தால் உங்களுக்கு தெரியும் சூர்யாவின் இன்னொரு முகம். கரெக்டான கேள்விதான். இதுக்கு நான் எப்படி பதில் சொல்கிறது? என் பொண்டாட்டி கூட நான் அங்கே இருந்தேன்னா எனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களும் இவ்வளோ தூரம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாளாக நாளாக சுமிக்கு வந்து மெண்டல் பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன். போக போக ஒரு மாதிரி மன உளைச்சலாகி நம்ம என்ன பேசுகிறோங்கிறது தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கு. என்னையவே வந்து விளக்கு பிடிச்சவன், குத்தியா கூட இருக்கிறவன், இவன் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்னை வந்து ஆள் அனுப்பி விட்டு போட்டா எடுத்தாங்க. அப்புறம் இன்னும் என்னென்னமோ சொல்லியிருக்கு. துபாய்க்காரன் அனுப்பி விட்டது நாங்கள் தான். அப்புறம் வந்து என்னைய வந்து சூர்யா வந்து அம்மனை கட்டியா வீடியோ எடுத்து ஒரு ஆளுக்கு அனுப்புமா, என்னென்னமோ உளருது, வாயில் வர்றதெல்லாம் பேசுது. இதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. காலம் பதில் சொல்லும், பார்க்குற கமாண்டர்ஸ் பதில் சொல்லுவாங்க. நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைப்பா. இந்த கமெண்ட் இவ்வளோ பெரிய கமெண்ட்டை போட்டது யார்? யூசர், அவ்வளோதான். அவர் பேர் இல்லை. ஏன் பேரை போட்டு போட வேண்டியதானே? ம் ஐயா இன்னைக்கு வேணாம் மாமிங்க. சூர்யாவுக்கு சொம்பு தூக்கும் மாமாவுக்கு மதிய வணக்கம். யுவராணி சரிம்மா. யுவா யுவி உருட்டு மன்னன் திரைப்படம் ஆரம்பம், எல்லாரும் வந்து கலந்து கொள்ள அரிய வாய்ப்பு உள்ளது என்று அர்த்தம். சௌமியா முருகேசன் ஓகே. புரோக்கர் மாமா ரொம்ப நல்லவர், மானம் உள்ளவர். லிவிங்ஸ்டன் நன்றி. இன்னைக்காவது லைவ் காமெடியாக இருக்குமா? வருத்தத்துடன் உன் மாப்பிள்ளைகள். ஆரி பாடர் வர்றேன்டா வர்றேன்டா, ஏன்டா கவலைப்படுற? ஜாலியாக கொண்டு போவோம்டா. குடும்ப பிரச்சனைகள்லாம் தூக்கி ஓரமாக வச்சுருவோம், பார்த்துக்கிறலாம். எலி பாத்திரத்தை உருட்டுவது போல ஒரு உருட்டு அம்மாவாசை. சரிடா. ம் சுமியக்கா இவ்வளவு பேசுகிறாங்களே, நீங்கள் சுமியக்காவுடன் இருந்தால் அவங்க ஏன் பேச போகிறாங்கன்னா? மஞ்சு வி கண்டிப்பாக பேச மாட்டாங்கம்மா, உண்மைதாம்மா. சூர்யா வந்தால் கேட்குறேன், ஆனால் நீ அப்போ வாங்க என்னமோ போட்டிருக்க, புரியலை, புரிகிற மாதிரி போடுங்கப்பா. சுமி அக்கா வீட்டை பாருங்க, சிக்கா வந்து சூர்யாவை பார்த்துக்குருவார். ம் இதுவும் நல்ல ஐடியா தான். ஊடால ஒருத்தன் போட்டிருக்கான் பாருங்க, வானவில்லே வானவில்லே வந்ததென்ன இப்போது, அள்ளி வந்து உருட்டுகளை தூவுவது எப்போது? ம் யூசரு நல்லா வருவடா. அந்த போனும் உங்கள் போனும் பாவம் விட்டுருங்க ப்ரோ. என்ன உங்கள் போனும் அந்த போனும் பாவம் புரியலப்பா.
சுமிக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் எப்படி வந்ததுன்னு கேட்குறீங்க. நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததும் நான் சூர்யாவை விட்டு பிரிந்து விட்டேன், சுமி கிட்ட வந்து விட்டேன் என்று சொல்லி சொல்ல போய் தான் மறுபடியும் சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அதை மறக்க வேண்டாம். நீங்கள் சொல்கிறீங்க சுமி புது சேனல் ஓப்பன் பண்ணி வா, உன்னோட சப்ஸ்கிரைபர் அங்கே வருவாங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் உங்கள் சேனல் க்ளோஸ் பண்ணிவிட்டு நியூ சேனல் ஓப்பன் பண்ணுங்க, உங்களுக்கு எத்தனை பேர் வர்றாங்கன்னு பார்ப்போம். சூர்யாவுக்கு அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர், எங்கே இந்த சேனல் க்ளோஸ் பண்ணிட்டு வர சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றும் செல்லாது செல்லாது. அருணா சோபியா, உனக்கு நல்லா மூஞ்சில் அடித்த மாதிரி ஒன்று நான் சொல்லவா? சுமி வந்து அன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை, நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தப்போ அவங்க கையில் ஒரு சேனல் இருந்துச்சு, சூர்யா இல்லை, அவளும் ஜெயிலுக்குள்ளே இருந்தா. ஆக மொத்தத்தில் எங்கள் கையில் எந்த சேனலும் இல்லைங்கிறதுனால எனக்கு சுமி சப்போர்ட் பண்ணுச்சு. நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக சுமி இல்லாட்டினாலுமே நானாக புதுசாக ஒரு சேனலை ஓப்பன் பண்ணி நூறு பர்சன்ட் என்னாலையுமே வர முடிஞ்சிருக்கும். ஏன் என்னால் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வராதா? இதே போன தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தப்போ கோயம்புத்தூர் சிறைச்சாலையிலேருந்து வந்தப்போ எனக்குன்னு சொல்லி யாருமே கிடையாது. என்னுடைய பழைய சேனலில் வந்து வெறும் பதின பதிமூணாயிரமோ பதினையாயிரம் பேர் தான் இருந்தாங்க சப்ஸ்கிரைபர். அதுலேயுமே திருப்பி நான் வந்து ஒரு லட்சம் பேரை கொண்டு வரலையா? அப்போ இதே சுமி எங்கள் யூடியூப்பில் தான் இருந்தாங்களா? நான் கேட்குறேன். இல்லை இல்லை. அப்போ பேசாமல் நீங்கள் உங்கள் டோக்கனை மூடணும் ஒன்று. ரெண்டாவது, சூர்யா கூடையெல்லாம் வந்து சுமியை கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. சூர்யா வந்து இப்போ நினச்சா கூட இந்த சேனல் இல்லை, சூர்யாவுக்கு டிக்டாக்ல இருந்தே எத்தனையோ சேனல் ஹேக் ஆகிருக்கு, எத்தனையோ சேனல் பிளாக் ஆகிருக்கு, எத்தனையோ சேனல் போயிருக்கு. ஆனால் போக போக வெட்ட வெட்ட முளைக்கிற வாழை மரம் மாதிரி திருப்பி திருப்பி புது புது சேனலில் வீடியோ போட்டு அடுத்தடுத்து சப்ஸ்கிரைபரை வந்து கொண்டு வர்றது அது அவங்க யூடியூப்ல உள்ள ஒரு செலிபிரிட்டி, அதனால வரத்தான் செய்வாங்க. இதே சுமி வந்து யாரை வச்சு வந்துச்சு நல்லா யோசிச்சு பார்க்கணும். நானும் சூர்யாவும் சுமிங்கிற பேரை எங்கள் வாயிலிருந்து எடுக்கலைன்னா சுமிங்கிறது ஒரு ஜீரோ தான் தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டு பேசணும் எதா இருந்தாலும். சும்மா வாய் இருக்குங்கிறக்கா எதையும் பேசிடக்கூடாது. இப்பயும் நான் சேலஞ்சு விட்றேன், மூணு பேருமே சேனலை நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம், மூணு பேருமே புது சேனல் ஓப்பன் பண்ணுறோம். யார் வந்து டக்குன்னு சேனல் வந்து இன்க்ரீஸ் ஆகி ஒரு லட்சம் பேர் வர்றாங்கன்னு பார்ப்போமா? நானா சூர்யாவா சுமியான்னு பார்ப்போமா? சுமிலாம் வந்து நாங்கள் எங்கள் வாயை திறக்காமல் இருந்தோம்னா அவ்வளவுதான். சுமிங்கிற ஒரு இந்த ரெண்டு எழுத்து இந்த மீடியாவுக்குள்ளே யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. சுமி சிக்காவோட பொண்டாட்டிங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது தெரியுமா? நானும் சுமி சேர்ந்து ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடும்போது எங்கிட்ட வந்து கேட்பாங்க, இது யார் புதுசாக இருக்காங்க, இவங்க யாரு இவங்க யாருன்னு எத்தனை பேர் தெரியுமா கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. அப்போல்லாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இதுதான் சிக்காபாய் பொண்டாட்டி, இதுதான் சிக்காவோட உண்மையான மனைவி, அப்படி சொல்லியே தான் சுமி ஃபேமஸ் ஆனாங்க. அது தெரியுமா? இல்லாட்டினா நானும் சூர்யாவும் தான் பேருன்னு சொல்லி எல்லா பேரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. நாங்கள் யூடியூப்ல வந்து இப்பயும் சொல்கிறேன், ஒரு நிரந்தரமான ஒரு பிரபலங்கள். எங்களை நீங்கள் எத்தனை தடவை தான் அழிச்சாலும் மீண்டும் மீண்டும் திருப்பி முளைச்சிக்கிட்டு வரத்தான் செய்வோம். இதே மாதிரி சுமினாலெல்லாம் வர முடியாது. சும்மா அந்த வெட்டி வாயி வீராப்பெல்லாம் பேசக்கூடாது. நாங்கள் ரெண்டு பேரும் நினச்சிருந்தா இன்னைக்கு பேசி வச்சு முடிவெடுத்து சுமிங்கிற வார்த்தையை வரக்கூடாதுன்னு நினச்சோம்னு வைங்களேன், அதோட சுமியோடைய சாப்டர் க்ளோஸு. எத்தனை நாளைக்கு எங்களை பேசாமல் அதே மாதிரி அவன் சுமியை ஓட்ட சொல்லுங்க பார்ப்போம், எங்கள் பேரே இழுக்காம பேச சொல்லுங்க பார்ப்போம்.
முடியவே முடியாது. அதுதான் காலம், புரியுதா? நானும் சரி போனால் போகணுன்னா விட்டு கொடுத்துருக்கேன். எப்படியோ போகட்டும், நம்மளும் போய் எதுவும் காசு கொடுக்கல வைக்கல, ஏதோ நம்ம ஆரம்பிச்ச ஆரம்பித்த சேனலை வேற கந்தரகுலம் பண்ணி வச்சுருந்தா இடியாப்ப சிக்கலை நான் போய் அதை கிளியர் பண்ணி இன்னைக்கு ஒரு உட்கார வச்சிருக்கேன் நல்ல நிலமையில. அதனால அந்த வாய் துடுக்கு பேசும் பேசும் பேசட்டும். எத்தனை நாளைக்கு அந்த படம் ஓடுதுங்கிறத பார்ப்போம். திடீர்னு தேலை கொடுக்க பிடுங்கின மாதிரி நான் பிடுங்கி விட்றேன். ரொம்ப நாள் ஆகாது சேனலை பிடுங்குறதுக்கு, வெயிட் பண்ணுங்க. ரைட்டா? சரி போதும், இவ்வளோ கமெண்ட்டை படிச்சுட்டேன். இன்னமும் கமெண்ட்டை படிப்பேன். எனக்குன்னு ஃபேவராக ஒரு நாலஞ்சு கமெண்ட் போட்டிருந்தா படிக்கலாம். ஆனால் பூராமே கழுவி கழுவி ஊற்றிருக்கீங்க. அதனால் ஓகே, this time இதோட முடிச்சுக்கிடுவோம். ஈவினிங் வந்து ஹாப்பி சண்டே எல்லாருக்கும். சாயங்காலம் ஆறு மணி லைவில் சந்திக்கிறேன். Bye, take care.